எல்லாருக்கும் வணக்கம். ஐ பிளஸ்ல வந்து நிறைய வீடியோ சர்வீஸுக்கு போட்டிருந்தோம். இன்னைக்கு நம்ம ஐ பிளஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் டெல்லி டிவி எல்லாம் வந்து நாங்க எப்படி நம்பி வாங்குறது, எந்த மாதிரி எல்லாம் டெல்லி டிவி இருக்கும் அப்படின்னு. இங்க பாருங்க, பவர்டு பை வெப் ஓஎஸ். இது பாத்தீங்கன்னா வெப் ஓஎஸ் போட்டிருப்பாங்க. பட் இது வந்து டெல்லியில இருந்தா வந்து அசம்பிளிங் ஆகி வருது, not original. இங்க வாங்க, இந்த மாதிரி டிவி எவ்வளவு டிவி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சர்வீஸுக்கு வந்த டிவி தான். இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 43 இன்ச்சு டிவி, இது வந்து பாத்தீங்கன்னா 50 இன்ச்சு டிவி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டெல்லியில வெப் ஓஎஸ் அப்படின்னு சொல்லி போட்டு மக்களை இன்னைக்கு விலை குறைவாகவும் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா எத்தனை டிவி இங்க பாருங்க, இது எல்லாமே சர்வீஸுக்கு வந்ததுதான். இன்னைக்கு இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு பிராண்ட் டிவி வாங்கினாலும் சர்வீஸ் சென்டர்ல நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க புது விலைக்கு தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு எல்லா பிராண்ட் டிவியுமே அப்படித்தான். இங்க பாருங்க, ஒரு 85 இன்ச்சுங்க இந்த டிவி பாத்தீங்கன்னா 8 லட்ச ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர் திருப்பூர்ல வாங்கியிருக்காங்க. இந்த டிவி வாங்கின கம்பெனி இங்க பாருங்க, இது வந்து சோனி கம்பெனி. இது சோனி கம்பெனி, இது 8 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த கம்பெனில கொண்டு கொடுத்தா கூட அவங்கனால இதைய சர்வீஸ் செய்ய முடியல. அப்புறம் நம்ம எதுக்காக பிராண்டட் டிவிக்கு போறோம்? எதுக்காக நீங்க வந்து 8 லட்ச ரூபாய் கொடுத்து டிவி வாங்குறீங்க? நம்ம ஐ பிளஸ்ல பாத்தீங்கன்னா இங்க நீங்க பார்த்தா தெரியும். இங்க பாருங்க, இது வந்து வாரண்டி முடிஞ்சு போன டிவி. நல்லா தெளிவா பாத்துங்க. இது வந்து வியூ, இது வந்து பிலிப்ஸ், இது வந்து ஹையர். பாருங்க எவ்வளவு பெரிய டிவி நீங்களே பாருங்க. ஹையர் இண்டெக்ஸ் எவ்வளவு பெரிய டிவி பாருங்க. இதெல்லாம் வாரண்டி முடிஞ்சிருச்சு. எம்ஐ, இது ஒரு டெல்லி பிராண்ட், ஓகேங்களா? ஹையர், சோனி, ஒரிஜினல் சோனி. இந்த டிவி எல்லாம் பாத்தீங்கன்னா ஐ பிளஸ்ல வந்து சர்வீஸுக்கு வந்து வாங்கின இடத்துலயே சர்வீஸ் சரியா பண்ண முடியல. புதுசு வாரண்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் சர்வீஸ் பண்ண முடியலன்னு சொல்லி இங்க கொண்டு வராங்க. அப்போ நம்ம நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா புதுசா பிராண்டட் டிவி வாங்கணும்னு போறீங்க. பிராண்டட் டிவி வந்து ஆஃப்டர் வாரண்டி முடிஞ்சு போனா அவங்கனால சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும். அதுதான் வந்து பிராண்டட் டிவி. ஐ பிளஸ் இன்னைக்கு வந்து பிராண்டட், எல்லா பிராண்டட் டிவியுமே ஐ பிளஸ் இன்னைக்கு வேற லெவலுக்கு முடியாத டிவி கூட நான் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, இது வந்து 75 இன்ச் எல்ஜியோட 75 இன்ச், வாரண்டி கிடையாது. பட் நம்ம ஐ பிளஸ்ல வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். என்ன பிரச்சனைனாலும் சரி. வேற எம்ஐ, இந்த எம்ஐ டிவி மட்டுமே பாத்தீங்கன்னா வாரண்டி முடிஞ்சு போய் ஏகப்பட்ட டிவி வந்து எங்களுடைய சர்வீஸ் சென்டருக்கு மட்டும் வருது. வாங்க இப்ப நம்ம உள்ள போய் காமிக்கிறோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா பிஜே மிஷின். இங்க வந்து லைன் ப்ராப்ளம், ஷார்ட் ப்ராப்ளம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஐ பிளஸ்ல வந்து சூப்பரா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய கஸ்டமர் எங்க கிட்ட சர்வீஸ் பண்ணிட்டு போய் ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா டிவியோட விலையெல்லாம் கேட்டீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஒருத்தர் 7 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வராரு, ஒருத்தங்க 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேன், ஒரு வருஷம் தான் ஆச்சு சார், 2 வருஷம் தான் ஆச்சு சார், வாரண்டி முடிஞ்சு போச்சு, போய் கேட்டா ஸ்பேர்ஸ் இல்லைங்கிறாங்க. நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 95% எல்இடி டிவி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஐ பிளஸ் உங்களுக்கு அதர் பிராண்ட்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்கும். இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து மல்டி பிராண்ட் சர்வீஸ் தான். எல்லா பிராண்டுமே வந்து இங்க வந்துரும். இங்க வந்து Sony, Samsung, LG, Vu, Mi, Intex, eye plus, இது போல எல்லா மல்டி பிராண்ட் சர்வீஸுமே இங்க வந்து ஏசியாவிலேயே எங்கேயுமே இந்த அளவுக்கு ஒருத்தர் கூட இது வரைக்குமே பிரம்மாண்டத்தை, சர்வீஸ் பிரம்மாண்டத்தை காமிக்கவே இல்லை. பட் I plus வந்து உங்களுக்கு வந்து வேற லெவலுக்கு சப்போர்ட் பண்ணி காமிக்குது. நீங்க வாங்க பார்க்கலாம். பாருங்க, நீங்க வெப் வாய்ஸ் சொல்லல, ஏகப்பட்ட இந்த மாதிரி பாக்ஸ்ல இருக்கிறத நீங்க தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சர்வீஸ் 6 மாசம் 3 மாசம் ஓடும், அதுக்கப்புறம் வந்து போயிரும். மறக்காம எந்த டிவி ப்ராப்ளம் பண்ணாலும் சரி, நீங்க நேரா ஐ பிளஸ் கொண்டு வாங்க. 100% எல்இடி டிவி வந்து நாங்க வந்து உங்களுக்கு ரிப்பேர் பண்ணி தரோம். டிவி நீங்க பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. டிவியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதர் போர்டு, மெயின் போர்டு, இது ஒரு பவர் சப்ளை, ஒரு டீகான், ஒரு பேனல், ஓகேங்களா? இவ்வளவுதான். எந்த ஒரு டிவியா இருந்தாலும் சரி, மினிமம் காஸ்ட்டுக்கு வித் வாரண்டியுடன் பண்ணி தரோம். அது மட்டும் இல்ல, மெயினா டிவிக்கு வந்து பாத்தீங்கன்னா போறதுக்கான இந்த மாதிரி பேக் லைட், இந்த மாதிரி பேக் லைட் வந்து தரம் குறைவாக நீங்க வந்து, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். தரம் குறைவா நீங்க போடும்போது சீக்கிரம் வந்து லைஃப் போயிடும். அதனால நீங்க எந்த ஒரு டிவியா இருந்தாலும் நீங்க தூக்கி வீச வேண்டிய அவசியம் இல்ல, எக்ஸ்சேஞ்ச் போட வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க உங்க டிவிய மீண்டும் நீங்க வந்து சர்வீஸ் பண்ணணும், அதுக்கு வந்து உயிர் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா கிளம்பி ஐ பிளஸ்க்கு வாங்க. நீங்க வெளியூரு, எங்கிட்ட தர்மாகோல் இல்ல, அட்டை பாக்ஸ் இல்ல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லா சப்போர்ட்டும் ஐ பிளஸ் நாங்க உங்களுக்கு தரோம். எங்களுடைய இந்த சர்வீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye bye, see you.